திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கி திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஶ்ரீ அம்சவாயுடைய திருவடி போற்றி வணங்கும். நாமெல்லாம் இந்த தினத்திலே திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான நினைத்ததை முடிக்கும் மகா மாரியம்மன் நாளை காலையில குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. ஒன்பது மணிக்குள்ள எல்லாரும் வந்துடணும். அம்பாளுக்கு வேதங்கள்லாம் சமர்ப்பிக்கப்படுகிறது. நான்கு வேதங்களும் திருமுறைகளும் என்றால் இறைவன் என்றும் இருப்பவர், உயிர்களும் என்றும் இருக்கின்றன. உயிர்களை யாரும் படைக்கவில்லை, இறைவனை யாரும் படைக்கவில்லை. இறைவன் என்றிருக்கின்றானோ அதுபோல இந்த உயிர்கள்லாம் இருக்கின்றன. ஆனால் இந்த உயிர்களுக்கு செயல்பட வேண்டும். ஏன்னா உயிர்கள் வந்து ஆணவனத்திலே அழுந்து கிடந்தது. என்ன அறிவு, இச்சை, செயல் எல்லாமே இல்லாம முழுவதும் மறைத்து கொண்டு இந்த ஆணவமலத்திலே அழுந்து கிடந்த அந்த உயிருக்கு இந்த உயிர் வந்து என்ன எதுவுமே வந்து கிடையாது. என்ன உடம்பு இல்லாத ஒரு நிலையில அந்த உயிரெல்லாம் இருந்திருக்கிறது. அது கண்ணு இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, எதுவுமே இல்லை. இந்த பெருமானுடைய கருணையினால இறைவன் நமக்கு இந்த உலகத்தை படைத்துக் கொடுக்கிறார். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது. நம்ம எல்லாம் பார்க்கிறோம். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுபோல இந்த உடம்பை இறைவன் நமக்கு படைத்துக் கொடு இறைவன் படைத்துக் கொடுத்தது எது? இந்த உலகம், நமக்கு இந்த உடல். உலகமும் ஒரு நாள் தோன்றி என்று அழியக்கூடியது.
நம்ம நான்கு யுகங்களாக பார்க்கிறோம். திருதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் கலியுகம் இது நான்கு யுகங்கள். இதெல்லாம் லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆகிவிட்டது. கலியுகம் வந்து நாலரை லட்சம் வருஷம் இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆயுள் இருக்கிறது. எறும்பு, நாய், பூனை இதெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு. அதாவது மனிதனுக்கு நாம் நூறு வயசு, நூற்றி இருபது வயசு வாழலாம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் கூட வாழ முடியாமல் இறந்து போவதெல்லாம் நாம் பார்க்கிறோம். சிறு வயதிலே நம்ம குழந்தைகள்லாம் இப்போ பள்ளிக்கூடம் போகும்போது பார்க்கும்போது ஆற்றிலே, குளத்திலே, நீரிலே மூழ்கி வருவதெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இறந்து போய் எப்போ இறப்பு வருது என்று நமக்கு தெரியாத ஒரு நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உடல் அழியக்கூடியதான். இந்த உடல்ல நாம இருந்து நாம இறைவனை நாம வழிபட வேண்டும். இந்த உடலை நாம பாதுகாக்க வேண்டும். பாதுகாத்தாதான் நாம நீண்ட நாள் வாழ முடியும், நோய் நொடி இல்லாமல். அந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டாம்னா இறை வழிபாடு நமக்கு தேவை. இறை வழிபாடு நம்ம தினந்தோறும் நாம செய்ய வேண்டும். நிலை வருமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயிலுக்கு புலர்வதும் அழகிட்டு மெழுக்கமிட்டு பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராசை போற்றி போற்றி என்றும் அலைகுலர் சீர் செஞ்சடை மாது என்றும் அருளாய் என்றென்றே அலறாமில்லை என்று திருநாவுக்கரசு சுவாமி தேவாரத்திலே அருமையாக பாடியிருக்கிறார். தினந்தோறும் நாம இறை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த திருக்கோயிலுக்கு நம்மால் முடிந்த அளவு தொண்டுகள் செய்யலாம். பூ பறித்து கொடுக்கலாம், பூ மாலை கட்டி கொடுக்கலாம், பூச்செடிகளை வைக்கலாம். இந்த திருக்கோயிலில் திருப்பணி செய்யலாம், உழவார பணி செய்யலாம். இந்த திருப்பணி செய்வதெல்லாம் பெரிய புண்ணியம். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கமலக்கண்ணி சென்னையில் இருக்கிறார். அது ஒவ்வொரு கோயில்களும் இந்த திருப்பணி நம்ம திருவாவடுதுறை சுற்றி இருக்கிற திருக்கோயில்கள்லாம் இந்த திருப்பணியெல்லாம் செய்து செய்கிறார். அதெல்லாம் பெரிய புண்ணியம். இந்த உயிர்கள்லாம் புண்ணியம் செய்தாதான் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷம் வாழும். புண்ணியத்தின் பலன் தான் வாழ்க்கை சந்தோஷம். பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அணைக்கும். இரண்டுமே வினைதான். பாவமும் வினைதான், புண்ணியமும் வினைதான். பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை, துன்பமின்றி துயரின்றி என்றும் நீ இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்தும் என்று நாவுக்கரசு தேவாரத்தில் அடிமையை பாடுகிறார். இன்பமும் துன்பமும் யார் செய்தது? அதெல்லாம் நாம செய்ததுதான். என்ன நமக்கு நாம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். பாவம் செய்தால் அதற்குரிய பலனை நாம அனுபவிப்போம். புண்ணியம் செய்தால் அதற்குரிய பலனை நாம அனுபவிப்போம். இந்த புண்ணியமும் பாவமும் வினைதான். இந்த வினைக்கு ஏற்றபடிதான் இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறார்.
இந்த முப்பொருள் உண்மையில நாம பார்க்கிறோம். சைவ சித்தாந்தம்னா நாம படிக்க வேண்டும். முப்பொருள்னா என்ன? பதி, பசு, பாசம். பதி என்றால் இறைவன், கடவுள் ஒருவர் தான். அது விநாயகராக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, இந்த வீரபத்ரா இருந்தாலும் சரி, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. இறைவன் பல பல வேடமாக இறைவன் நமக்கு காட்சி கொடுக்கிறான். இந்த போல நாமெல்லாம் பதி இறைவன் ஒருவன். பசு என்றால் உயிர்கள், நாமெல்லாம் உயிர்கள், உயிர் கூட்டங்கள். இந்த உயிர் வந்து எத்தனை உயிருக்கு நம்மளால சொல்ல முடியுமா? எண்ண முடியாது. எண்ணிக்கையில் அடங்காத உயிர்கள்லாம் இருக்கின்றன. எறும்பு இருக்கு, எறும்பை போய் எண்ண முடியுமா? ஈ எண்ண முடியுமா? கரையான எண்ண முடியுமா? கொசு இருக்கு, சரி கொசு பார்க்க பார்க்கலாம், கொசு நம்மளை கடிக்குது. இது எத்தனை கொசு இருக்குன்னு நம்ம எண்ண முடியுமா? இதெல்லாம் உயிர்கள் தான். நம்ம சாப்பிட்ற உணவே நெல், நவதானியங்கள், இதெல்லாம் உயிர்கள் தான். இந்த உயிர் அந்த உடம்புல அந்த நெல்லாகிய விதைக்குள்ள உறங்கிக் கொண்டிருக்கிற உடம்பு. இந்த உயிர்களுக்கெல்லாம் வினைக்கு ஏற்றபடி இறைவன் நமக்கு இந்த உடம்பை சேர்த்து வைக்கிறான். அதான் காக்கை வந்து கூடு கட்டும், ஆனா குயில் வந்து கூடு கட்ட தெரியாது. இந்த குயில் வந்து என்ன செய்யுமா? காக்கை அந்த கூட்டுக்குள்ள அந்த குயில் முட்டை இட்டு போயிடும். அது காக்கையானது என்ன தன்னுடைய குஞ்சு போல வளர்க்கும். அதை போலத்தான் எல்லா பெரும் தாய்மார்களெல்லாம் தன்னுடைய குழந்தையாகவே வளர்த்து வருகிறார். ஆனா போன பிறவில என்ன இருந்தோமோ தெரியாது நமக்கு தெரியும். ஆடா இருந்திருக்கலாம், மாடா இருந்திருக்கலாம், கோழியா இருந்திருக்கலாம், நாயா இருந்திருக்கலாம். இதெல்லாம் பல பிறவிகள் நம்ம பிறந்து பிறந்து எடுத்திருக்கு. உயிர் வந்து பல பிறவிகள் இருக்கிறது. நம்ம என்ன இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலத்திலே பார்க்கிறோம். நம்ம என்ன இறந்து போயிட்டோம்னா இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறோம். இறந்து போகும்போது என்ன, இந்த உடல் வந்து நீங்கி வந்து பிறப்பு என்பது என்ன, இந்த உயிர் வந்து உடம்புல சேருவது பிறப்பு. உயிருக்கு வந்து பிறப்பு இறப்பு இல்லை. இறைவனை போல பிறப்பு இறப்பு இல்லாத அந்த உயிர்களுக்கு, ஆணவமலத்தில் அடர்ந்து கிடந்த உயிர்களுக்கு இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறான். இந்த உடம்புல சேர்த்து வைக்கிறான். ஆடா ஆடா இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, கோழியா இருந்தாலும் சரி, கழுதையா இருந்தாலும் சரி, குதிரையா இருந்தாலும் சரி, அந்தந்த உடம்புல அந்தந்த வினைக்கு ஏற்றபடி இறைவன் இந்த உயிரை சேர்த்து வைக்கிறான். இந்த உயிர் வந்து அழிவில்லாதது, என்றுமே அழிவில்லாதது. அவையால நாமெல்லாம் நம்மளுடைய வினை காரணமாகத்தான் நம்ம இன்பமும் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மகாகாரியமெல்லாம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலதான் இந்த கும்ப குடமுழுக்கு நடைபெற நாளை வரை நடைபெற இருக்கிறது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நம்ம குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு கோயில்களும் இந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு குடமுழுக்கு நடப்பதை நாம கண்களால் பார்க்கிறோம். இறைவன் நமக்கு கண்களை கொடுக்கிறான் பார்ப்பதற்கு. கண்கள் இரண்டும் அவன்கழல் கண்டு களிப்பனாகாதே என்று சொன்னது போல உடம்புக்கு மிக முக்கியமானது கண்கள் தான். கண்கள் இல்லைன்னா எதுவுமே நம்ம செய்ய முடியாது. எவ்வளவு கஷ்டம்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு உடம்புக்கும் ஒவ்வொரு குறைகள் இருக்கத்தான் செய்கிறது. எல்லாம் முன் செய்த வினையின் காரணம் இறைவன் நமக்கு இந்த அந்த வினைக்கு ஏற்றபடி இந்த உடம்பை கொடுத்தான். வினை நாம் எல்லாம் வினையை செய்கிறோம். வினையை அந்த பெருமான் கணக்கு எழுதி கொண்டிருக்கிறார். தொழுது தூமலர் தூவி துதித்து அழுது காமற்று அருள்கின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரை எழுதும் கீழ் கணக்கு இன்னும் வரைசன் என்று போல நம்முடைய வினையின் கணக்கை அவன் எழுதி கொண்டிருக்கிறான். அதற்கேற்றபடிதான் நாம இந்த உடம்பு அமைகிறது. சில பேர் பள்ளி குழந்தைகள்லாம் படிக்கிறதெல்லாம் பார்க்கலாம். சில பேருக்கு நல்லா படிப்பு வரமாட்டேங்குது. என்ன காரணம்? அந்த ஆணவமலம் மறைப்பு அதிகமாக இருக்கு. இந்த ஆணவமலம் மறைப்பு குறையணும். குறைஞ்சாதான் நாம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா வாழ, நல்ல படிப்பு அறிவு நமக்கு வளரும். ஒவ்வொரு பிறவிலும் ஒவ்வொரு அறிவு, ஓரறிவு, ஈரறிவு, மூணறிவு, நாலு, அஞ்சு, விலங்கு, அஞ்சாவது அறிவு பார்க்க ஆறாவது அறிவு மனித இந்த ஆறாவது அறிவு இருக்கு. அதான் இறைவன் ராமகிருஷ்ண சுவாமி தேவாரத்தில் அருமையாக பாடுகிறோம். அனைத்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. மனிதனாக பிறப்பது பெரிய புண்ணியம். இந்த புண்ணியங்கள்லாம் நாம செய்ய வேண்டும். நான்கு வகையான புண்ணியங்கள்லாம் திருமூலர் அருமையாக சொல்கிறார். யாவர்க்குமாம் இறைவற்கு ஒரு பச்சிலை, இந்த பெருமானுக்கு ஒரு பச்சிலை சாத்துங்கள், பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயில், இந்த பசுவை நாம குளிப்பாட்டி சந்தனம் குங்குமம் வைத்து வழிபட்டாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பசுவுக்கு ஒரு கைப்பிடி புல் கொடுக்கலாம், இதெல்லாம் ஒரு புண்ணியம். இன்னைக்கு எல்லாம் கோசாலைகள்லாம் இன்னைக்கு பாதுகாத்து வருகிறார்கள். இதெல்லாம் பெரிய புண்ணியம் கிடைக்கும் நமக்கெல்லாம். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கொடி, யாரா இருந்தாலும் பசின்னு வந்தாலும் அந்த உயிருக்கு சாப்பாடு போடுவது புண்ணியம் கிடைக்கும். மற்ற ஜீவராசிகள்லாம் பார்க்குறோம், காகம், குருவி, பறவைகள்லாம் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் உணவு கிடைக்கணும்னா மரங்கள் வைக்க வேண்டும். நல்ல பழங்களை தரக்கூடிய தரக்கூடிய மரங்களை நம்ம வைக்க வேண்டும். இன்னைக்கு உணவு இல்லாம பல ஜீவராசிகள்லாம் கஷ்டப்படுகிறதெல்லாம் பார்க்குறோம். இந்த குரங்கெல்லாம் பாருங்க, அது காட்டில் இன்னைக்கு மரம் எதுவுமே இல்லை. நிறைய நிறைய காட்டில் மரம்னா தங்க மரம் இருக்கு, அந்த மரம்னா அது என்ன செய்யும், அதுகளுக்கு உணவு இல்லை. அது இல்லாமல் நம்ம இப்போ என்ன காட்டை விட்டு நகரத்துக்கு வந்து விட்டது. குரங்கெல்லாம் நம்ம பார்க்கலாம், திருவாரூர்லேயே நிறைய குரங்கெல்லாம் இருக்கு. ஏன்னா காட்டு காட்டில் அரசாங்கம் சரியா அந்த மரங்களை வளர்க்கணும். மாம்பழம் இருக்கு, மாமரம் இருக்கு, பலா மரம் இருக்கு, கொய்யா மரம் இருக்கு. இதெல்லாம் மரங்களை வளர்த்தாதான் அதுகளுக்கு அந்த உயிர்களுக்கு உணவு தேவைப்படும். ஏன்னா அது கஷ்டப்படத்தான் செய்யுது. நம்ம நம்ம பஞ்சபூதங்கள்ல நம்ம எல்லாம் பார்க்குறோம், தண்ணீர் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தண்ணீர் எவ்வளோ கஷ்டம். கோடை காலத்துல தண்ணீர் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த தண்ணீர் எங்கே வருகிறது?
பெருமானுடைய சடையிலிருந்து அவர் சடையிலே கங்கை தரித்தாய் போற்றிய சடையே என்று சொல்வது போல இந்த பெருமான் கங்கையை சடையிலே வைத்திருக்கிறார். அந்த தண்ணீர் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த தண்ணீர் தேவைப்படினா நாம் இறைவனை வாழ்த்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்த்தவாயும் நினைக்க மனநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை கொடுத்த மாமலர் தூவி துதியாதே இழுத்த வாவினையே நெடுங்காலமே என்று சொல்வது போல நம்மை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இறைவனை வாழ்த்து கொண்டிருக்கிறோமோ நமக்கு இந்த ஆயுள் வந்து கூடிக்கொண்டே இருக்கும். இந்த ஆயுள் கூடிக்கொண்டால் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா வாழலாம். சந்தோஷமா வாழ்வதற்கு நம்ம புண்ணியங்களை செய்ய வேண்டும். புண்ணியங்களை செய்து நம்ம இந்த அம்பாளுடைய அருளை நாம் எல்லாம் பெற வேண்டும். அம்பாள் நமக்கு நல்ல அருள் கிடைப்ப கொடுக்கக்கூடிய இந்த அம்பாள் நினைத்து எது எதை நினைத்தாலும் அம்பாள் நமக்கு செய்யக்கூடியவங்க. ஞான சம்பந்தருக்கெல்லாம் பாருங்க, மூன்று வயதில் ஞான பால் கொடுத்த அந்த குழந்தை, மூன்று வயது குழந்தை திருமுறை பாடியது. ஒன்று ரெண்டு மூணு மூன்று திருமுறை. அதான் சீர்காழியிலே அந்த தோளுடை செவி என்ற திருப்பதிகத்தெல்லாம் முதன் முதலில் அங்கே பாடியது அந்த மூன்று வயது குழந்தை. மூன்று வயது குழந்தை என்னைக்கு ஏதாவது படிப்பறிவு இருக்குமா? பள்ளிக்கூடம் போகல, எதுவும் போல. ஞானப்பாலாதியோட அந்த குழந்தை பாடியது. அதுபோல நமக்கு திருமுறைகள்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த திருமுறைகள்லாம் நம்ம வாய்விட்டு ஓத வேண்டும். வாய்விட்டு ஓதினால்தான் நம்முடைய வினை கழியும். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதல ஓடிப்போல் நமது உள்ள வினைகளை என்று சொல்வது போல நம்ம எல்லாம் இன்னைக்கு திருவண்ணாமலை கோயிலெல்லாம் வலம் வருகிறோம். இதோட நம்ம திருவாவடுதுறை கோயிலெல்லாம் பௌர்ணமி தோறும் வலம் வருகிறோம். இதெல்லாம் வலம் வருவது பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அந்த புண்ணியத்தின் பலன் நம்மை பெற்று இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையின் தெய்வத்தில் வைக்கக்கூடிய என்று சொல்வது போல இந்த ஆன்மாலாம் தூய்மை அடைந்து இறைவனுடைய திருவடி சேரும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த நினைத்ததை முடிக்கும் மாரியம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும் என்று சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்தி அமைகிறேன். திருச்சிற்றம்பலம்.